ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Tamizhai Nesippaval சேனல். நான் உங்கள் நிவேதா.
இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டாபிக் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் பார்த்திங்கன்னா, புதுசாக ரிலீஸ் ஆன மூவிஸ்க்கான லிங்க்கும் அதை பற்றின கதையும் இனிமேல் நம்ம சேனலில் போட போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம போட போகிற படம் KuttyStory. இது வந்து லாக்டவுன் டைமில் யாருமே வெளில போக முடியாத சுச்சுவேஷனில் ஒரே ஒரு வீட்டுக்குள்ளே ஒரே ஒரு இடத்துக்குள்ளே அந்த மாதிரி எடுத்த படம் தான் இது. இது வந்து மல்டி ஸ்டோரின்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொருத்தவங்களோட கதை, அதாவது ஒரு நாலு பேரோட லைஃப்பில் நடக்கிற கதையை வந்து இதில் சொல்லுவாங்க. 4 பேரு. ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா, நம்ம என்னை நோக்கி பாயும் தோட்டா ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஸ்டோரி. அது ஃபஸ்ட்டாக செகண்டான்னு தெரில, ஆனால் அவங்களோட ஸ்டோரி ஒன்று உண்டு. அது வந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. அதை வீட்டில் சொல்லலாம்னு நினைக்கிறதுக்குள்ளே அந்த பையன் இறந்து போயிடுவார். இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அந்த குழந்தை பிறந்து அந்த குழந்தைய ஆசிரமத்தில் கொண்டு போய் போடுவாங்க. அங்கே கொண்டு போய் விட்டோடனே பார்த்தோன்னா அதே குழந்தைய இந்த பொண்ணோட அண்ணி, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா இந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இவங்க வீட்டுக்கு போகிறப்ப பார்த்தா இவங்க குழந்தை இவங்க வீட்டிலே இருக்கும். இதுதான் அந்த என்னை நோக்கி பாயும் தோட்டா ஹீரோயினோட ஸ்டோரி. நெக்ஸ்ட்டு வந்து விஜய் சேதுபதியோட ஸ்டோரி. விஜய் சேதுபதியோட ஸ்டோரி என்னென்னு பார்த்தோன்னா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு பொண்ணு கூடயும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க ஒய்ஃப் ரொம்ப க்ளவராக இருப்பாங்க. எப்படி எந்த அளவுக்கு க்ளவர்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த இன்னொரு பொண்ணுகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களோட நம்பரை டெலீட் பண்ணிவிட்டு இவங்களோட நம்பரை வந்து அவங்களோட பேரில் சேவ் பண்ணிடுவாங்க. நம்பர் இவங்களோடது, ஆனால் அந்த பொண்ணோட பேரை சேவ் பண்ணிடுவாங்க. யார் ஃபோனுன்னு பார்த்தா விஜய் சேதுபதி ஃபோனில். இப்போ இவங்க விஜய் சேதுபதி ஒய்ஃப் வந்து ஃபோன் பண்ணுறப்ப விஜய் சேதுபதியோட அந்த இன்னொரு கள்ளக்காதலின்னு சொல்லலாம், அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க ஃபோன் பண்ணுறாங்கன்னு நினச்சி விஜய் சேதுபதி பேசிகிட்டே இருப்பார். பேசிக்கிட்டே ரொம்ப நேரம் கண்ணாப்பின்னான்னு பேசிட்டு திரும்பி பார்த்தா அவங்க ஒய்ஃப் நிற்பாங்க. அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அதோட அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஃபைட் வந்துடும். இதனால விஜய் சேதுபதி ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் நமக்கு வந்து இப்படி துரோகம் பண்ணுறான், இவனை வந்து நம்ம அலைய விடணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து யாரையுமே லவ் பண்ணியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் லவ் பண்ணியிருக்கேன், அவனுக்கு பிறந்தது அந்த மொதல் குழந்தை அப்படிங்கிற மாதிரி கதையை க்ரியேட் பண்ணிடுவாங்க. க்ரியேட் பண்ணோடனே விஜய் சேதுபதியால் தூங்கவே முடியாது. எப்போ பார்த்தாலும் லேப்டாப் நோண்டிக்கிட்டு ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டு இவங்களோட அக்கௌண்ட்டெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பார், வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருப்பார். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க அந்த பொண்ணுக்கு, நிறையா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க மேலாம் சந்தேகப்படுவார். ஒரு ஒரு ஆளாக செக் பண்ணுவார். அவர் சொன்ன பேரில் எந்த ஆள் இருக்காங்களோ அந்த ஆளை போய் செக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறையா செக் பண்ணிகிட்டே இருக்கிறப்ப கடைசியில் முடிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவன் போய் என்னை மன்னிச்சிரு, நான் பண்ண தப்பு தான், அதுக்காக இவ்வளோ பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரி பார்த்தோன்னா ஒரு கேமிங் தான். கேமிங்கில் ஒரு பையனும் பொண்ணும் அந்த கேம்லேயே லவ் பண்ணிப்பாங்க. லாஸ்ட்டாக தான் பார்த்து கூட மாட்டாங்க, லாஸ்ட்டாக தான் நேராக பேசுவாங்க. நேரானா ஃபோனில் பேசுவாங்க. அந்த மாதிரி இந்த ஸ்டோரி கேமு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்மளோட ஸ்டோரி யாராக இருப்பார், ஜிவிஎம் கௌதம் வாசுதேவ் மேனன் அவருடைய ஸ்டோரி பார்க்க போகிறோம். அவர் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிப்பார். அவங்களோட ஃப்ரெண்டை பற்றி கதை சொல்லுவார். அவங்க ஃப்ரெண்டு வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுவார். ஒரு ஆணும் பெண்ணும் ஃப்ரெண்டாக இருக்க முடியும், அது தப்பாக இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டோரி அது. அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 4 ஸ்டோரியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரி, அதாவது KuttyStory படம் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா டெலகிராம் மூலமாக தான் இதில் டவுன்லோட் பண்ணலாம். டெலகிராமில் ப்ளேயிட்டுன்னு ஒரு ஆப்பு, அதை டவுன்லோட் பண்ணி இதோட லிங்க்கை வச்சு தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்போலாம் காப்பிரைட் ப்ராப்ளம் டெலகிராம்லேயும் வருது. டெலகிராமில் காப்பிரைட் ப்ராப்ளம் வரதுனால லிங்க்காக கொடுத்துட்றாங்க டெலகிராமில். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ளேயிட்னு ஒரு ஆப்புக்கு போகும். ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு போயிட்டுனா நீங்கள் வந்து ஆன்லைனில் ப்ளே பண்ணியும் பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணியும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி ஆப்ஷனோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், thanks for வாட்சிங்.